வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, ஹோமியோபதி மெடிசனான வித்யானியா சோமினிஃபெரான்ற ஹோமியோபதி மெடிசனை பற்றி பார்ப்போம். இந்த மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா என்ற மூலிகையிலேருந்து ரெடி பண்ண மெடிசனு. இந்த மெடிசன் என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, இம்யூன் சிஸ்டத்தை நல்லா பூஸ்டப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா ரிலீஃப் பண்ணுற ஒரு அருமையான மெடிசன் கூட. அதாவது நம்ம உடலில் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிறது கார்டிசால் ஹார்மோன். அந்த கார்டிசால் ஹார்மோன் வந்து நார்மலாக இருந்தாலே நல்ல ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். ஸோ இதை அந்த கார்டிசால் ஹார்மோனை நார்மலாக வச்சுக்கிற வேலையை இந்த மெடிசன் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தையின்மை தன்மைக்கு கொடுக்கலாம். அதாவது குழந்தையின்மை தன்மையில் ஆண்களுக்கு இந்த விந்து உயிரணுக்கள் வந்து யாருக்கெல்லாம் ஸ்பெர்ம் கவுண்ட்டு கம்மியாக இருக்குதோ அவங்க இந்த மெடிசன் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செக்ஸுவல் டிசைர்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணுற ஒரு அருமையான மெடிசனும் கூட. டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். போன் ஹெல்த்தை நல்லா பண்ணும். அது மட்டும் இல்லாமல் டோட்டலாகவே நம்ம உடம்பு எல்லாத்தையுமே நல்லா பூஸ்டப் பண்ணிவிட்டு நர்வு டானிக்காகவும் வேலை செய்யுது. ஸோ இந்த மெடிசின்ஸ் உங்களுக்கான இண்டிகேட்டர் மெடிசனாக இருந்தால் நான் அருகில் இருக்கிற உங்கள் ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களை யாருக்கா இந்த மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக எங்ககிட்ட மருந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.